நல்ல குளிர் காற்றோட காலை பொழுதோட இனிமையாக தொடங்கின எங்களோட கன்னியாகுமரி பயணத்தை பற்றி முழுசாக பார்க்கலாமா? இந்த வீடியோவில் நான் கன்னியாகுமரி பயணத்தில் நாங்கள் எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் கலாட்டா நடந்துச்சு, இப்படி எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், முழுசாக பாருங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய சேனலில் வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. எங்களோட கன்னியாகுமரி பயணம் ஃபஸ்ட்டு பகவதி அம்மன் கோயிலோட ஸ்டார்ட் ஆச்சு. என்ட்ரன்ஸ் அப்போ தான் கரெக்டாக நடைய திறந்தாங்க. உள்ளே போய் நல்லா கும்பிட்டு வந்தாச்சு. ஏன் உள்ளே வீடியோ எடுக்கலன்னு கேட்காதீங்க. பகவதி அம்மன் கோயிலில் ஸ்ட்ரிக்ட் ஆர்டர், உள்ளே கேமரா not allowed, மீறி எடுத்தீங்கன்னா பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ உள்ளே போய் அம்மனை ஃபோட்டோ எடுக்க முடியல. மற்றபடி கோயில் வாசலை உங்களுக்காக எடுத்து அனுப்பியிருக்கேன். அப்படியே கடல்கிட்ட வந்தோன்னா அப்படியே இருட்டு குகையாட்டம் இருந்தது. ஆக்சுவலி வீடியோவில் திருவள்ளுவர் சிலை தெரியல, நார்மலாக வியூ பார்க்கும்போது ஓரளவுக்கு தெரிஞ்சுது இருட்டில். கடலுக்கு நடுவில் ஒரே ஒரு சின்ன வெளிச்சத்தோட திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகாக காட்சி கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த வியூ பார்த்துட்டே போகும்போது சரி அந்த சன்ரைஸ் பார்க்குற இடத்துல போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தோம். போகிற வழியில் வந்து கையிலே அனுமார் அழகாக வரைஞ்சி வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டே ரசிச்சுட்டே போனோம். அதுக்கப்புறம் அந்த சன்ரைஸ் பார்க்குற இடத்துக்கிட்ட போயிட்டு உட்காரும்போது அந்த வியூ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடல் அலையோடு அந்த கடல் வந்து அந்த பாறையில் அடித்து வர்றதை பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா குளிர் காற்று வேறு, குளிர் வேறு தாங்க முடியல. கடல் பக்கத்தில் இருந்தால் யோசிச்சு பாருங்கள் இன்னும் எப்படி குளிரும். அவ்வளோ குளிரோட அந்த இடத்துல அப்படியே ரசிச்சுட்டே உட்காந்துட்டு இருந்தோம். சீக்கிரமாக பொழுது விடியும், அந்த சன்ரைஸ் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மட்டும்தான் இருந்துச்சு. ஆக்சுவலி எங்களுக்கு வியூ பார்க்க உங்களுக்கு இருட்டாக தெரியுது, எனக்கு திருவள்ளுவர் அதுக்கப்புறம் தெரிஞ்சிட்டு இருந்தார். திடீர்னு லைட் போட்டாங்க. போட்டோன்னே ஃபஸ்ட்டு திருவள்ளுவர் கீழே இருக்க லைட், அடுத்து அடுத்து ஒவ்வொரு லைட்டாக போட்டு அந்த வியூ பார்க்கவே ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ இருட்டுக்கு நடுவில் திடீர்னு வெளிச்சம் வரும்போது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அந்த கண்ணாடி பிரிட்ஜ் மேலே ஒரு லைட்டு, திருவள்ளுவர் தெரிகிற மாதிரி ஒரு லைட்டுன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அது பின்னாடி இருக்க கோயில் மாதிரி அதில் ஒரு லைட்டுன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி லைட் போட்டு சூப்பராக வியூ கொடுத்துருந்தாங்க. பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கும் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கடல் அலையோட அந்த இருட்டுக்குள்ளே அந்த வெளிச்சத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வியூ சூப்பராக இருந்துச்சு. காலையில் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் பார்க்கும்போது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தி கொடுக்குற அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். போர் அடிக்குமோன்னு பார்த்தோம். நடுவு நடுவு இந்த கடையில் விற்கிற மாதிரி வாட்சி, கிளாஸு, அந்த ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு நிறைய சேல் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஃப்ரீயாகவே எங்களை விடலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு சேல் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ போர் அடிக்கி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. சூப்பராக நல்லா ஏதாவது ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடச்சிட்டே இருந்துச்சு. இது போக வந்து ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான் இருந்தாங்க. அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தாங்க. என்ன பேசுகிறாங்கன்னே பாதி புரியல. ஸோ அவங்கள நாங்கள் கலாய்ச்சிட்டு அவங்க எங்களை கலாய்ச்சிக்கிட்டு ஸோ நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சூரிய வெளிச்சம் வர ஆரம்பிச்சது. பார்க்க இந்த வியூ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். அதாவது பொழுது விடியவும் இல்லை, ஆனால் விடிஞ்சிருச்சு. ஒரு மாதிரி ஒரு அது சொல்லும் வார்த்தைகளே இல்லாத ஒரு இனிமையான தருணம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டைம். கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் எப்போ வரும் எப்போ வரும்னு காத்திருப்போட அந்த டைம் எங்களுக்குள்ளே இருந்துச்சு. பார்த்துக்கிட்டே ஜாலியாக எல்லோரும் கொஞ்சம் மொதல் ஆரம்பிக்கல ரொம்ப கொஞ்சம் தான் கூட்டம் இருந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்தா அவ்வளோ கூட்டம். நாங்கள் அங்கே எங்கே இருக்கிறோன்னே தெரியாத அளவுக்கு அந்த வீடியோவில் மறைஞ்சு போகிற அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் சார் வெளியே வராரு. என்னென்னா 6:30 மணி ஆகியுமே சூரியன் வரல. எப்போ என்னடா இன்றைக்கி ரொம்ப லேட்டாகிடுச்சு, வரலையே வரலையே, அவ்வளோதான் வராது போல் அப்படிங்கிற மனநிலைமைக்கே நாங்கள் போயிட்டோம். என்னாச்சுன்னா சூரியன் வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு மேகம் வந்து அதை மறைச்சிடுது. ஸோ இப்படி மறைச்சி மறைச்சி இங்கே வந்துடும் இங்கே வந்துடும்னு ஆராய்ச்சி போட்டு ஆராய்ச்சி போட்டு கடைசி அந்த இடத்துல மறைஞ்சு போக ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் பாதி பேர் வந்து அவ்வளோதான் வராது அப்படின்னு கலைஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நம்ம இதை பார்க்குறதுக்காக தான் மெயினாக வந்திருக்கோம், ஸோ இதை பார்த்தே தீரணும் அப்படிங்கிற பிடிவாதத்தோடு அப்படியே நாங்கள் அங்கேயே தான் உட்காந்துருந்தோம். கண்டிப்பாக வராமல் போகாதில்ல, வந்துடும், பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோட ஃபிக்ஸடாக அதில் உட்காந்துட்டோம். வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விடியல் ரொம்ப அதிகமாச்சு. சூரியன் சார் வந்துட்டேன் வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிச்சது. ஓகே இப்போ வந்துடும் இப்போ வந்துடும் அப்படிங்கிற எங்களோட காத்திருப்புக்கு ஒரு எண்டு கொடுக்குற மாதிரி சார் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பித்தார். சூரியனை வந்து எல்லாருமே டெய்லியும் பார்க்க தானே செய்கிறோம், இதில் என்ன புதுசு அப்படின்னு ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வரும். ஆக்சுவலி அந்த சூரிய உதயத்தை முத முதல்ல முழு ரவுண்டாக பார்க்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது எல்லாருமே டக்குன்னு பார்த்துட மாட்டோம். மேக்ஸிமம் எந்திரிக்கிற லேட்டாகும், இல்லை சூரியன் வர லேட்டாகும், ஏதாவது ஒரு கம்யூனிகேஷனில் அதை நம்ம ரெகுலராக பார்க்குறது வந்து இல்லாமல் போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ரம்மியமான இடத்துல கடலுக்கு நடுவில் ஒரு திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்தில் அந்த சூரிய உதயத்தை பார்க்குறதுங்கிறது ஒரு வேறு மாதிரியான ஃபீல். அதை பார்க்குறவங்களுக்காக மட்டும், ஃபீல் பண்ண முடிஞ்சவங்களால் மட்டும் சத்தியமாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ சார் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டார். சூரியனை உங்களாலையும் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக குழந்த வந்து அம்மா கிட்ட சேட்டை பண்ணதுக்கப்புறம் எட்டி பார்க்கும் பாருங்கள், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்த்தாரு. பார்த்து நாங்களும் அதை ஒவ்வொருத்தராக வர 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 கொஞ்சம் தூரம் வர வர எல்லோரும் கிளாப் பண்ணி விசில் அடித்து வந்துட்டு வந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஆர்ப்பாட்டமாக கத்திக்கிட்டு அந்த இடமே ஒரு மாதிரி ரொம்ப சவுண்டிஃபிக்காக இருந்துச்சு. பார்க்கவும் ரொம்ப ரொம்ப வியூ அந்த இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கும்போது ஹீரோ இன்ட்ரடக்ஷனில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப கத்திக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு வந்துட்டுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அந்த சூரியனை பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் சார் வந்துட்டே இருந்துட்டு டப்புன்னு எங்களுக்கு நாங்கள் வந்துட்டேன் அப்படின்னு ஒரு காட்சி கொடுத்தாரு. அது பார்க்க ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலையில் அவ்வளோ நேரம் வெயிட்டிங்கில் கிடச்ச ஒரு மிகப்பெரிய பரிசு மாதிரி ரொம்ப ரொம்ப பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த சூரிய உதயத்தை. காலையில் ஒரு மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, பார்த்துக்கலாம். இன்றைக்கி நாள் சூப்பராக அமைஞ்சிருக்கு, இதுக்கப்புறமும் சூப்பராகவே அமையும் அப்படிங்கிற ஒரு ஹோப் கொடுக்குற மாதிரி குழந்தை எட்டி பார்த்த மாதிரி பொறுமையாக வந்து முழுசாக நான் வந்துட்டேன் உங்களுக்கு காட்சி கொடுத்துட்டேன்னு 7:15க்கு வந்து காட்சி கொடுத்தாரு. கரெக்டாக 7:15க்கு தான் முழுசாக சூரியன் வெளியே வந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு ஓகே பார்த்துட்டோன்னு போகும்போது அதுக்கு பின்னாடி வந்து கடை வீதி ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க. ட்ரெஸ்ஸஸ்ஸு, மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே. இது போக அட்வான்ஸ் என்னென்னா, இந்த நல்ல பசியில் 7:15ங்கிறப்ப பசியில் நம்ம ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? வீட்டில் இருந்தால் 10 மணிக்கு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி வெளி இடத்துக்குலாம் போனால் 7 மணிக்கு பசிச்சிருமே. அங்கங்கே இட்லி தோசை இட்லி தோசைன்னு சொல்லிட்டு சாம்பார் சட்னி எல்லோரும் வச்சு டிஃபன் வரைக்கும் பீச் பக்கத்துலேயே வச்சு விற்று சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு முழு சூரியனும் ஃபுல் வெளிச்சத்தோடு பார்த்துட்டு அந்த கடலை அந்த வெளிச்சத்தோடு ரசிக்க ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நல்லா ரசிச்சுட்டு ஓகே நம்ம போட் ரைடிங் இதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனோம். போகிற வழி ஃபுல்லாக என்னெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்களோ அந்த சங்குலலாம் பேர் எழுதுறது, அப்புறம் சிப்பி மேலே பிள்ளையார் இருக்கிற மாதிரி, சிவன் இருக்கிற மாதிரி விதவிதமாக டிசைன்லாம் சூப்பராக பண்ணி சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. எல்லாமே பார்த்து ரசிச்சுக்கிட்டே போனோம். அப்படியே போகிற வழியில் பார்த்து ரசிச்சுட்டே போயிட்டு ஓகே நம்ம போட் ரைடிங் போனால் தான் அவரை பார்க்க முடியும், பக்கத்தில் போய் க்ளோஸ்அப்பில் பார்க்க முடியும்னு போகும்போது தான் எங்களுக்கு ஒரு விஷயமே தெரிஞ்சுது. ஆன்லைன் புக்கிங் அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணலைன்னா போட் ரைடிங் பண்ணவே முடியாதாம். இது எங்களுக்கு தெரியாமல் தான் நாங்கள் போயிட்டோம். க்யூ பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய க்யூ. 100 ரூபா டிக்கெட் வந்து தனியாக, அது வந்து பெரிய க்யூவாக இருந்துச்சு. 300 ரூபா ஸ்பெஷல் டிக்கெட்னு சொல்லிட்டு அதுவும் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியுங்கிற மாதிரி ஆப்ஷனில் ஒன்று இருந்துச்சு. ஆன்லைனில் பண்ணுறதுக்கு பண்ண ட்ரை பண்ணும்போது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அது ஆக்சுவலி ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நார்மல் டிக்கெட் 100 ரூபா டிக்கெட் புக் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போகும்போது அப்போ அந்த க்யூவை யோசித்து கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் க்யூவில் மட்டுமே போயிருக்கோம்.
மொதல் ஒரு லைன் முடிஞ்சு அதுக்கப்புறம் லைன் லைனாக முடிஞ்சு, திருச்செந்தூர்லலாம் லைன் லைனாக கம்பிக்குள்ளே ஓடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி லைன் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு தனியாக கடல்கிட்டே ஒரு லைன் முடிஞ்சு போட்டுக்கிட்டே போகிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப 2.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 2.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் ஒரு வழியாக கடலை கண்ணில் பார்த்துட்டோம். எங்களை கூட்டு போகிற போட்டை பாருங்கள். ஆக்சுவலி எப்போ இடிஞ்சு விழுங்கிற கண்டிஷன்லாம் இருந்துச்சு. அந்த போட்டை பார்த்தோன்னே முதல்ல எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இந்த போட்டை பிடிக்கிறது தான்டா இப்போ 2 மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஆறுதலோட சரி ஓகே அவரை போயிட்டு பக்கத்தில் பார்த்தா ஓகே தான் அப்படின்னு சொல்லி மனசை தேற்றிக்கிட்டு போட்டுக்காக போனோம். அந்த ஆக்சுவலி வெளியில் வந்துட்டோன்னு சந்தோஷப்பட்டால் அந்த போட்டுக்கிட்ட போகிறதுக்கே ஒரு 20 நிமிஷம் ஆகிட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு க்யூ வச்சுருந்தாங்க போட்டுகிட்ட போகிறதுக்கு. அது முடிஞ்சு ஒரு வழியாக நம்ம போட்டுக்கிட்ட போயிடுவோம் அப்படின்னு யோசித்து சந்தோஷமாக அந்த போட்டுக்கிட்ட போகிறதுக்கு எங்களுக்கு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. அதான் பிரச்சனையே. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா, கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து மறந்தே ஆகணுமா அப்படிங்கிற ஒரு மன விருத்தி வர அளவுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. ஒரு நல்ல விஷயம்னா ஜெயில் மாதிரி அடைச்சாங்க பார்த்தீங்களா, ஃபேனுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் குடிக்க தண்ணி கிடையாது, பசிச்சா எதுவுமே வாங்கி சாப்பிட்றதுக்கு முடியாது. அந்த மாதிரி அந்த ஜெயிலுக்குள்ளே மட்டும் ரொம்ப லாக்கிங் போட்டு வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம சன்ரைஸ் பார்க்குற இடத்துல எவ்வளோ ஈஸியாக எல்லாமே கிடச்சிதோ, போட்டுக்கு வர்றதுக்கு வர வழியில் ஒன்றுமே கிடைக்கலங்கிறது தான் பிரச்சனை. ஒரு தண்ணி கூட தவிச்ச வாய்க்கு கொடுக்க ஒரு ஆப்ஷன் கூட விற்க கூட இல்லை, சேல் கூட கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு 2 மணி நேரம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்தோம். வந்துட்டு ஓகே, ஒரே ஒரு டிப் தான் உங்களுக்கு நான் சொல்வேன். நீங்கள் அந்த 100 ரூபாய்க்குள்ளே போக போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி, வாட்டர் பாட்டில், எல்லா ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி வாங்கி வச்சதுக்கப்புறம் க்யூவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக போட் பிடிச்சி நாங்கள் வந்து வள்ளுவர் சிலைக்காக நாங்கள் அந்த ஆப்போசிட் அந்த கண்ணாடி பிரிட்ஜ் எல்லாத்தையும் பார்க்குற எக்ஸைட்டிங்கோடு அந்த போட்டில் கிளம்பியாச்சு. ஸோ பக்கத்தில் போக போக அந்த வியூ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நேரம் காத்திருப்புக்கு எதையோ ஒன்று பார்த்துட்டோம், பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு எங்கள் பயணம் வள்ளுவர் சிலையை நோக்கி தொடங்குச்சு. ஸோ இங்கே போனதுக்கப்புறமும் நிறைய இடத்துல வந்து கேமரா not allowed அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. கேமரா போடக்கூடாது. அது மாதிரி மலைக்கு மேலே ஏன் ஸ்லிப்பரை வந்து இங்கே கழட்டிடணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்துட்டு ஸ்லிப்பர் இல்லாமல் தான் மேலே போகணும். ஸோ ஸ்லிப்பர் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கண்ணாடி பிரிட்ஜில் போட்டு நடக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக அதை ஸ்ட்ரிக்ட்லி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வெறுங்காலோட தான் போகணும். நல்ல வேளைக்கு சுடுமோன்னு பயந்துட்டு இருந்தோம். உச்சி வெயிலில் போயிட்டுருக்கோம், சுடுமோன்னு பயந்தோம். சுத்தமாக எந்த இடத்துலையுமே சூடு தெரில, ரொம்ப கூலிங்காகவே இருந்துச்சு. அதை விட நடுக்கடலில் எப்படி இருக்குங்கிற பயம் போய் கூலிங்காக இருந்தது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. தண்ணி இருந்துச்சு, பட்டு குடிக்கிற மாதிரி இல்லை. யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப தவிப்பு இருந்தால் குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. So water bottle must to be கொண்டு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? இது வந்து விவேகானந்தர் இடம். இங்கே உள்ள சுத்தமாக ஃபோன் சுத்தமாக அலோடு இல்லைன்ட்டாங்க. ஸோ நாங்கள் படிக்கட்டை மட்டும் நல்லா என்ஜாய் பண்ணி வித விதமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக போனோம். விவேகானந்தர் பார்த்துட்டு வெளியே வரும்போது புக் ஸ்டால் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் விவேகானந்தர் சம்மந்தப்பட்ட புக் மட்டும் தான் அங்கே அவைலபிள் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சுற்றி இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு ஓகே கண்ணாடி பாலம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி பாலத்துக்கு கிளம்புனோம். சரி, கண்ணாடி பாலம் ரொம்ப தூரம்லாம் போடலை, ஒரு 7 கிட்ட தான் போட்டிருந்தாங்க. அதுலேயுமே நடுவில் ஒன்று வந்து ஒரு கிராக்காக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஸ்ட்ரிக்ட்லி போகக்கூடாதுங்கிற மாதிரி சுற்றி காடு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதிலேருந்து கண்ணாடி கீழே அந்த அலையோடு பார்க்க ரொம்ப ரொம்ப வியூ நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டே கொஞ்சம் பயம், ஆரம்பத்தில் பயமாக இருந்துச்சு. அப்புறம் பயம் இல்லை, ஓகே இடியாது அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்ததுக்கப்புறம் தைரியமாக நடக்க ஆரம்பித்தோம். ஸோ கீழே அலையோடு அந்த கண்ணாடி வழியாக அலையை பார்த்துட்டே அந்த இடத்த நடக்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 5 ஸ்டெப்பாக இருந்தாலுமே அந்த வியூ நல்லா இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு அதில் என்ஜாய் பண்ணிவிட்டு அலை வர்றது எல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு பயந்து பயந்து இங்கே பாருங்க இங்கெல்லாம் உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நடுவில் அதுவும் உடஞ்சிருந்துச்சு. இன்னும் அது கீழே வேலை வேறு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஸ்ட்ரிக்ட்லி அந்த பக்கம் போகக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் போனதுக்கப்புறம் எண்டர்லி கடைசி நாங்கள் வந்து வள்ளுவரை பார்த்தாச்சு. கால் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸோ அதை பார்த்துட்டு ரிட்டன் அவரை பார்த்து முடிச்சுட்டு, அவ்வளோ பெருசாக இருந்தனால அவ்வளோ உயரமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ அவரை கால் மட்டும் எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கேன். ஸோ அவரை பார்த்துட்டு வெளியில் வரும்போது அவர் எழுதின எல்லா குறள்களையுமே கல்லில் செதுக்கி இது பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு குறளாக வாசித்து விட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரொம்ப சூப்பராகவே என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வந்தோம். ஸோ டோட்டலாக எல்லாமே பார்த்து முடித்து வியூ பார்த்துட்டு முடிக்கும்போது ஓகே 2.5 மணி நேரம் கஷ்டத்துக்கு எதையோ சந்தோஷமாக பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் வளைச்சி வளைச்சி எல்லா இடத்துலையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ எங்களோட கன்னியாகுமரி பயணம் இதே மாதிரி கொஞ்சம் ட்ராகில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடணும். ஸோ நாங்கள் பண்ண எந்த மிஸ்டேக்கும் நீங்கள் பண்ணிடாதீங்க. ஆன்லைன் புக்கிங் பண்ணுறத நீங்கள் போகிறது முடிவு எடுத்தால் முதலே புக் பண்ணிவிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ், ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் ரெடியாக கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போகணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட அத்தியாவசிய தேவை அப்படிங்கிறது அங்கே ஈஸியாக கிடைக்கிறதில்ல. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் போட்டுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தால் எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேரோடு போனீங்க அப்படின்னா உங்களோட கன்னியாகுமரி பயணம் எங்களை மாதிரி இல்லாமல் உங்களுக்கு சூப்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக என்ஜாய்மெண்ட்டுமான பிளேஸ் தான். இதில் நாங்கள் செஞ்ச சின்ன சின்ன தவறுகள் நீங்கள் செய்யாமல் இருந்தால் உண்மையிலுமே சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக வரலாம். உங்களுக்கு இந்த கன்னியாகுமரி பயணம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஹாப்பியாக வாங்க. Thanks for வாட்சிங்.